Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் டெய்லி ஒரு ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எள் சாப்பிட்லாமா அப்படிங்கிற டவுட் நிறையா பேருக்கு இருக்குது. நிறையா பேர் என்கிட்ட எள் எடுத்துக்கலாமா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது எள் எடுத்துக்கிட்டால் நம்மளோட கருவுக்கு ஆபத்தை உண்டாக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாங்க, எள் சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் பார்த்திங்கன்னா அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எள்ளை எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கணும், எந்த நாளில் எடுத்துக்கிட்டால் ஆபத்து கிடையாது, எள்ளை எவ்வளோ எடுத்துக்கும் போது ஆபத்து வருது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான உஷ்ணத்தினால உங்களோட கர்ப்பப்பையை வந்து இருக்கிற கருவை வந்து அபார்ட் பண்ணுறதுக்கு இந்த எள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் பார்த்திங்கன்னா எள்ளை வந்து பார்த்து தாங்க நீங்கள் சாப்பிடணும். அதுக்குன்னு எள் எடுத்துக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எள் எடுத்துக்கலாம், எந்த நாளில் எடுத்துக்கணும், அப்படி எடுத்துக்கும் போது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அது மாதிரி நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கும் போது உங்களுக்கு பக்க விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்பவும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போதும் சரி, பேபி ஃபார்ம் ஆனதுக்கப்புறமும் சரி எள் சாப்பிட்லாம். எள் வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப பாதுகாப்பு கிடையாது, டேஞ்சர் அப்படின்னு நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த எள் பார்த்திங்கன்னா உங்களோட உடல் உஷ்ணத்தை வந்து அதிகரிக்கும். அதிகரிக்க செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அந்த பேபியை வந்து அபார்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த எள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் ப்ரெக்னென்சி, அதாவது நைன்த்து மந்த் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் எள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்களா இல்லை பேபி ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே எள்ளு அதிகமாக இருக்குது. இந்த எள்ளை பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், நார்ச்சத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக அளவு இருக்குது. அதனால் இதை நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். பத்து கிராம் பார்த்திங்கன்னா எள்ளை எவ்வளோ புரதங்கள் ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா புரதம் பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் இருக்குது, நார்ச்சத்து ஒரு கிராம் இருக்குது, கார்போஹைட்ரேட் ரெண்டு கிராம் இருக்குது, கொழுப்பு நாலு கிராம் இருக்குது, கால்சியம் பார்த்திங்கன்னா எண்பத்தொம்போது மில்லி கிராம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரும்பு பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி மூணு மில்லி கிராம் இருக்குது. அது மாதிரி கலோரிஸ் பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு கலோரி இருக்குது. இந்த எள் விதைகளை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நூறு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் வந்து பேபிக்கு ட்ரை பண்ணுறவங்களும் சரி, பே அதாவது பேபி ஃபார்ம் ஆனவங்களும் சரி, ஆயிரம் மில்லிகிராம் கால்சியம் வந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கணும். எள் விதையில் பார்த்திங்கன்னா நூறு கிராமுக்கே பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்து எண்பத்தொம்போது மில்லிகிராம் கால்சியம் வந்து எள் விதையிலே உங்களுக்கு இருக்குது. அதனால தான் எள்ளை வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இரும்பு சத்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போதும் சரி, ஆஃப்டர் பேபி அதாவது ப்ரெக்னென்சியும் சரி, இரும்பு சத்து இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப தேவை. இரும்பு சத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவலும் கம்மியாயிடும். அப்படி கம்மியாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்பும் கம்மியாயிடும். குழந்தையோட வெயிட்டும் பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் வந்து வந்து குறைபாடு வரும். நார்மலாக பார்த்திங்கன்னா டெய்லி இருபத்தேழு மில்லிகிராம் அளவுக்கு வந்து இரும்பு தேவை. எள்ளில் பார்த்திங்கன்னா நூறு கிராமுக்கு வந்து பதினாலு புள்ளி எட்டு மில்லிகிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த இரும்பு சத்து இருக்குது. அது மாதிரி எள்ளில் பார்த்திங்கன்னா கால்சியம், ஃபோலிக் அமிலம், மெக்னீஷியம், பொட்டாசியம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இது எல்லாமே அதிக அளவில் இருக்குது. எள் விதைகளில் பார்த்திங்கன்னா விட்டமின் சியும் அதிக அளவில் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி எள் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு இதில் அதிகமாக இருக்குது. உயர் இரத்த அழுத்தத்தை வந்து சரி செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எள்ளை வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு பக்க விளைவு வருமா அப்படின்னு கேட்குறீங்க. நார்மலாக இந்த எள்ளை வந்து நீங்கள் வந்து நிறையா எடுத்துக்காதீங்க. ஒரு வெறும் எள்ளில் தயாரித்த, அதாவது எள் உருண்டை, எள் மிட்டாய் இந்த மாதிரி எள்ளில் தயாரித்த உணவுகளாக நீங்கள் சாப்பிடாம ஏதாவது ஒரு உணவு சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் எள் சேர்த்து சாப்பிட்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சேலட் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் பார்த்திங்கன்னா எள்ளை தூவி சாப்பிட்லாம். அது மாதிரி சூப்பு இல்லை ரைத்தா ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் எள் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் எள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதிகமாக எடுத்துக்கிறது எந்த உணவாக இருந்தாலும் அதிகமாக எடுத்துக்கும் போது தான் நம்மளுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த உணவுகளை எடுத்துக்காதீங்க. ஆனால் கம்மி கம்மியாக நீங்கள் அப்பப்போ உங்களோட உணவில் சேர்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வேணா உங்கள் டாக்டர்கிட்ட உங்கள் உடலுக்கு வந்து, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஹெல்த் கண்டிஷன் இருக்கும். உங்களோட ஹெல்த் கண்டிஷனுக்கு எள் சாப்பிட்லாமா கூடாதா அப்படின்னு ஒரு டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அதுபோல் உங்களுக்கு பீரியட் ஆரம்பிச்சிருச்சு, அதாவது ஃபஸ்ட்டு நாள் எனக்கு பீரியட் இன்றைக்கி தான் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூணு நாள் வரைக்கும் எள் தாராளமாக சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ப்ளீடிங் நல்லா வந்து வரும். அது மாதிரி உங்களோட கர்ப்பப்பை ஃபுல்லாகவே சுத்தமாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட ஓவுலேஷன் நாளை கால்குலேட் பண்ணி அந்த நாளில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நீங்கள் பேபிக்கு வந்து, அதாவது பேபிக்கு வந்து தாராளமாக ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி பார்த்திங்கன்னா எள்ளு அதுக்கப்புறம், அதாவது உங்களுக்கு ப்ளீடிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வாங்க. ஏன்னா இதில் கால்சியம் இருக்குது, இரும்புச்சத்து, ஃபோலிக் எல்லாமே இருக்கிறதுனால உங்களோட கருமுட்டை நல்லா ஆரோக்கியமாக க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவுலேஷனால் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது உங்களோட ஸ்பெர்மும் கருமுட்டையும் இணைஞ்சு நல்ல ஒரு கருவாக உருவாகி அது பார்த்திங்கன்னா ஃபெல்லோபியன் டியூப்லேருந்து உங்கள் கர்ப்பப்பையில் போய் நல்லா இம்ப்ளான்டேஷன் பதிகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள். அதுவே நீங்கள் எள் அதிகமாக எடுத்துக்கும் போது மட்டும்தான் கரு வந்து கர்ப்பப்பையில் போய் பதியாமல் அது வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த அளவு எடுத்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அது மாதிரி நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது முக்கியமான ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நார்மலாக பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரெஷர் ரொம்ப வந்து டிப்ரெஸ் ஆகக்கூடாது. மென்டலி ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். நல்லா தூங்கணும். ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா தூங்கி ஏந்திரிக்கணும். அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசணும். ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்து ஹாப்பியாக வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரம் பேபி ஃபார்ம் ஆகும். நாங்கள் ரொம்ப நாளாக பேபிக்கு ட்ரை பண்ணுறோம், ஆனால் பேபி ஃபார்ம் ஆகலை அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லாமல் இருந்தால் கூட உங்களுக்கு டிலே ஆகிட்டு இருக்கும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் வந்து உங்களுக்கு பேபிக்கு ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னா கொஞ்சம் நேரம் ரெண்டு பேரும் வெளியில் ரிலாக்ஸிங்காக எங்கேயாவது போயிட்டு வரலாம். அது மாதிரி ரெண்டு பேரும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரெண்டு பேரும் அவங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது சீக்கிரமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல் நிறையா ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இதிலெல்லாம் சந்தேகம் இருக்குது அப்படின்னா எங்கள் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். இது மாதிரி இன்னொரு ஒரு ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thanks for வாட்சிங் this video.